சகோதரர் பக்சிங் அவர்களின் ஊழியத்திலிருந்து விடாய்த்துணிக்கேற்ற வார்த்தைகள், நவம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி. உன்னை சுத்தவானாக காத்துக்கொள். ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். பரிசுத்த ஆவியானவர் ஒரு விசுவாசியின் இருதயத்தில் நித்திய காரியங்களுக்கான ஒரு ஏக்கத்தை உருவாக்குகிறார். ஆவிக்குரிய மனிதன் அதற்கு பதிலளிக்கின்றான். தேவனுடைய வார்த்தை மற்றும் தேவனுடைய வீட்டின் மீது அவனது ஆர்வம் அதிகரிக்கிறது. அவன் மேலும் மேலுமாக தேவனுடைய வழிகளை புரிந்து கொள்ளவும் அவருடைய ராஜ்யத்தை விரிவுபடுத்தவும் விரும்புகிறான். அப்போஸ்தலனாகிய பவுலின் அறிவுரை என்னவென்றால், பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானவைகளே நாடுங்கள் என்பதுதான். இது அவனுடைய வாழ்க்கையில் நிஜமான ஒன்றாகும். ஆனால் ஒரு சரீர பிரகாரமான விசுவாசிக்கு தேவனுடைய காரியங்களை காட்டிலும் நிலம், கட்டிடங்கள், நாகரீகங்கள், வெள்ளி மற்றும் பொன் போன்ற இந்த உலகத்தின் அழிந்து போகும் காரியங்களில் அதிக ஆர்வம் இருக்கின்றது. நித்திய காரியங்களின் மீதான ஈர்ப்பு உங்கள் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு ஒரு சான்றாகும். மேலும் ஒரு ஆவிக்குரிய மனிதன் பரிசுத்தத்திற்காக ஏங்குகிறான். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பதினைந்தாவது வசனம் வரை. இந்த ஏக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வார்த்தையினாலோ செயலினாலோ அல்லது எண்ணத்தினாலோ ஏதாவது ஒரு விதத்தில் ஆவியில் அசுத்தத்தை அவர்கள் உணரும்போது அவனது உள்ளான சமாதானம் பறிபோகும். ஒருவர் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது குளிக்கக்கூடியவர்களாக இருந்து சில காரணங்களுக்காக அவர்களால் குளிக்க முடியவில்லை என்றால் ஒருவேளை அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கலாம். அவர்கள் சுத்தமான சரீரம், சுத்தமான உடைகள் மற்றும் வீட்டில் உள்ள அனைத்தும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். ஆனால் சிலர் எப்பொழுதும் அழுக்காகவும் அசுத்தமாகவும் முற்றிலும் சுய நினைவின்றி இருப்பார்கள். சில வீடுகளில் வரவேற்பு அறை சுத்தமாகவும் கவர்ச்சிகரமானதாகவும் இருக்கும். ஆனால் சமையல் அறையும் குளியல் அறையும் அசுத்தமாகவோ அல்லது அழுக்காகவோ இருக்கும். இப்படியாக வெளிப்புறமாக நாம் ஆவிக்குரியவர்களாக தோன்றலாம். ஆனால் சில அசுத்தங்களால் நம்மில் உள்ள தூய்மையும் பரிசுத்தமும் இல்லாமல் இருக்கலாம். பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய பாவங்களை நினைவுபடுத்தி அவருடைய இரத்தத்தின் சுத்திகரிப்பின் கீழ் கொண்டு வந்து பரிசுத்தமாவதற்கு நமக்கு உதவுகிறார். எனவே நீங்கள் எண்ணம், வார்த்தை அல்லது செயலால் தீட்டுப்பட்டால் உங்களை சுத்தப்படுத்த அவருடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தை உடனடியாக சார்ந்து கொள்ளுங்கள். இதுவே ஒரே வழியாகும். நாம் பரிசுத்தமாவதற்கு வேறு வழி இல்லை. பரிசுத்தத்திற்கான ஆழ்ந்த ஏக்கம் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு இது மற்றொரு சான்றாக காணப்படுகிறது.